நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை ஊடாக காங்கேசத்துறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில பல இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மாறுபட்ட திசையிலிருந்து வீசக்கூடும். காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வரையில் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகள் சாதாரண அலையுடன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆறு நாடுகளின் பங்கேற்புடன் பாகிஸ்தானில் நடைபெற்று வரும் பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் இலங்கை அணிக்கு இலங்கை கிரிக்கெட் சபை ஆறு மில்லியன் நிதியை அனுசரணையாக வழங்கியுள்ளது. வீரர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஓரு உறுப்பினர்களுக்கு விமான டிக்கெட்டுகள் மற்றும் விசா பெறுவதற்கு இந்த அனுசரணையை வழங்க இலங்கை கிரிக்கெட் சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த ஆறு மில்லியன் நிதிக்கான காசோலையை இலங்கை பார்வையற்றோர் கிரிக்கெட் சங்கத்தின் தலைவர் சுதேஷ் தரங்கவிடம் இலங்கை கிரிக்கெட் சபையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஏஸ்லி டி சில்வா வழங்கி வைத்தார். ஜேவிபியின் செயலாளர் ரில்வின் சில்வாவின் கருத்துதான் அரசாங்கத்தின் கருத்தாகவும் நிலைப்பாடாகவும் உள்ளதா என்பதனை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என தமிழரசு கட்சியின் செயலாளரும் parliament உறுப்பினருமான வைத்தியர் ப சத்தியலிங்கம் தெரிவித்தார். வவுனியாவில் மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக கொண்டுவரப்பட்டதே பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு சட்டமாகும். இதுவே இலங்கை அரசியல் ஜாப்பிலும் கொண்டுவரப்பட்டது. ஆகவே ஒரு ஜாப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த அரசாங்கங்களையே சார்ந்ததாகும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தமிழர்களுக்கான எமது ஒரு தீர்வாக இல்லாவிட்டாலும் இரண்டு நாடுகள் முன்னொன்று ஏற்படுத்திய என்கின்ற ஒரு காரணத்தினால் இது இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறியிருக்கின்றார். அது மாத்திரமின்றி தமிழ் மக்களுக்காக நிரந்தர தீர்வை கொண்டு வருவதற்கு எங்களுடைய அரசாங்கம் அரசியல் ஜாப்பை மாற்றத்தினூடாக கொண்டு வரும் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே பதிமூன்றாவது திருத்த சட்டம் நமக்கான ஒரு தீர்வாக இல்லை என்பதையும் வெளிப்படுத்திய அவர் தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வை வழங்க அதனை நடைமுறைப்படுத்த புதிய அரசியல் அமைப்பினூடாக தீர்வை வழங்குவோம் என தெரிவித்திருந்தார். ஆகவே அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த விடயம் அவர்களுடைய வாக்குறுதி மட்டுமல்ல, அரசியல் ஜாப்பு உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயமாகவும் இருக்கின்றது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தை தற்போதைய அரசாங்கம் நிராகரித்திருக்கின்ற போதிலும் அது மாத்திரம் போதுமானது அன்று எனவும் அதற்கு அப்பால் நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர் பேராசிரியர் பிரதிபா மகாநாமகேவ எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தொடருக்கு முன்பதாக நாம் பொருத்தமானதொரு உள்ளக பொறிமுறையை நிறுவ வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஐடிஎம் நேஷனல் கேம்பஸினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நுணர்வைய கல்வி நிலையத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சர்வதேச உறவுகள் மற்றும் சட்டம் தொடர்பான சர்வதேச ஆய்வு மாநாடு நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள இலங்கை மன்ற கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுகையிலேயே பிரதிபா மகா நாமகேவே மேற்கண்டவாறு தெரிவித்தார். சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் கட்சித் தலைவர்கள் கூட்டம் இன்றைய தினம் பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் நடைபெறவுள்ளது. உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள வேட்புமனுக்கள் குறித்து விசேடமாக கலந்துரையாடப்பட உள்ளது. உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோருமாறு பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனுக்களை தாக்கல் செய்தவர்களில் பெரும்பாலானோர் தற்போது உயிருடன் இல்லை. ஒரு சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார்கள். போட்டியிடுவதற்காக பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த அரசியல் கட்சிகளில் இருந்து விலகியுள்ளார்கள். ஆகவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களுக்கு அமைய தேர்தலை நடத்துவது பிரச்சினைக்குரிய அமைப்பு என பெப்ரல் உட்பட்ட தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு சுட்டிக்காட்டி புதிய வேட்புமனுக்களை கோருமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளன. மூன்று ஜானை தந்தங்களை விற்பனை செய்ய சென்ற பெண் உட்பட மூவர் கண்டி தலதா வீதியில் நேற்று பிற்பகல் கண்டி போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலதா வீதியில் உள்ள உணவகம் ஒன்றில் நான்காவது மாடியில் வைத்து குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தந்தங்கள் ஒவ்வொன்றும் எட்டு, ஏழு மற்றும் ஐந்து அங்குலங்கள் எனவும் அதில் மலர், மனித முகம் மற்றும் மிருக உருவம் செதுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் எழுபத்தி இரண்டு, எழுபது மற்றும் அறுபத்தி எட்டு வயதுடைய பொல்கல பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். சம்பவம் தொடர்பில் கண்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விசா இன்றி இந்நாட்டில் தங்கியிருந்த எட்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மாலை நுவரெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹவாயலியா பகுதியில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி எட்டு மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுடைய இந்தோனேசிய பிரஜைகள் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உட்பட ஐம்பத்தி நான்கு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ஐந்து பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் முப்பத்தி ஐந்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இது தவிர ஏழு போலீஸ் அத்தியட்சர்கள் மற்றும் ஏழு உதவி போலீஸ் அத்தியட்சர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளராக இருந்த மகளிர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் H W I S Muthumala குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக கடமையாற்றிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் இ எம் எம் எஸ் தெஹிதெனிய நுகேகொடா பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கரையோர ரயில் மார்க்கத்தில் ரயில் போக்குவரத்து தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரத்மலானை மற்றும் சிலாபம் ரயில் மார்க்கத்தில் ஏற்பட்டுள்ள சமிஞ்ஞை கோளாறு காரணமாக இவ்வாறு ரயில் போக்குவரத்து தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் மாதங்களில் தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசியை நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களை அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையே நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு தட்டுப்பாட்டின்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டில் களஞ்சிய வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதோடு பெறுமதி சேர்க்கும் உற்பத்திகளுக்கு நாட்டு அரிசியை பயன்படுத்துவதால் நுகர்வுக்கு தேவையான இருப்புகளின் தட்டுப்பாடு நிலவுவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. உரமானியத்தை தேசிய உற்பத்திக்காக செயல்திறனுடன் பயன்படுத்தும் நோக்கில் கியூ ஆர் குறியீட்டு முறைமை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பிரதமர் மைக்கேல் பார்னியர் தலைமையிலான பிரான்ஸ் அரசாங்கம் இந்த வார இறுதியில் பதவி நீக்கம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளது. பிரான்ஸ் தற்போது கடுமையான பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. இந்நிலையில் அங்கு அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டுக்கு அனுமதி வழங்கப்படுமா என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் மைக்கேல் பார்னியர் தனக்கான சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டம் மூலம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். இதனையடுத்து அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி பிரதமர் மைக்கேல் பார்னியர் தலைமையிலான அரசாங்கம் பதவி நீக்கம் செய்யப்படுமாயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் வெளியேற்றப்பட்ட முதல் பிரான்ஸ் அரசாங்கமாக இது கருதப்படும். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் ஒன்று ஆறு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் எட்டு மூன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஒன்று ஒன்பது ஏழு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
உள்நாட்டு இறைவரி ஆணையாளரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளங்கசிங்க உத்தரவிட்டுள்ளார். வரி செலுத்தாத தனியார் நிறுவனங்களுக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கு ஒன்றுக்காக அறிக்கை சமர்ப்பிக்கப்படாமை காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகும்படி உள்நாட்டு இறைவரி ஆணையாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவின் பெயரை முன்மொழிவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக இரண்டு சந்தர்ப்பங்களில் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவராக பதவி வகித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா மீண்டும் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு புதிய ஜனநாயக முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கான பிரேரணை இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அண்மையில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளது. குருநகல் ஹெட்டிப்புல பகுதியில் அண்மையில் நீரில் மூழ்கி உயிரிழந்தவர்களின் சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டதை அடுத்து இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக தொடர்ந்து எண்பத்தி ஒரு நலம்புரி நிலையங்களில் எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு லட்சத்தி எழுபதாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். சீரற்ற காலநிலை காரணமாக அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த மக்களே அதிகளவு பாதிக்கப்பட்டனர். அதன்படி அந்த மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். இதேவேளை கடந்த நாட்களாக பெய்த மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மதுரங்குழி கஜிவத்த பகுதியில் உள்ள இடமொன்றில் தடைப்பட்டிருந்த வடிகான்கள் சுத்தப்படுத்தும் போது அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. நெடுந்தீவு பயணிகள் அனைவரும் பத்திரமாக நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் நெடுந்தீவை சென்றடைந்தனர். நெடுந்தீவுக்கான மாலை நேர கடற்போக்குவரத்து தடைப்பட்டதால் குறிகட்டுவானில் காத்து கிடந்த பயணிகளை நெடுந்தீவில் இருந்து வந்த குமுதினி படகு நெடுந்தீவுக்கு கொண்டு சேர்த்துள்ளது. நேற்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு குறிகட்டுவானில் இருந்து புறப்பட தயாரான வடதாரகை படகு இயந்திர கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டதுடன் திருத்த வேலையினை முடித்து பயணத்தை தொடரலாம் என தெரிவித்திருந்த நிலையில் உடனடியாக மாற்றுப்படகு சேவையை ஒழுங்குபடுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. திருத்த வேலை செய்வதற்கு பயனளிக்காத நிலையில் வடதாரகை சேவை நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நெடுந்தீவில் இருந்து குமுதினி படகு வரவழைக்கப்பட்டு பயணிகள் அனைவரும் பத்திரமாக இரவு எட்டு முப்பது மணியளவில் நெடுந்தீவை சென்றடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாலை முதல் துறைமுக பகுதியில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் என அறுபது பேர் வரையில் காத்திருந்து பயணத்தை தொடர்ந்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் செங்கலடி பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் அதிகமானோர் ஈடுபட்டதனால் வயல் நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது எனவும் தற்காலிகமாக குறித்த பகுதிக்கான மணல் அகழ்வு அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்தி வைப்பதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் ஒருங்கிணைப்பில் மாவட்ட செயலக மண்டபத்தில் நேற்றைய தினம் அனர்த்த முகாமைத்துவ கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. அதில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான கந்தசாமி பிரபு, ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீகாந்த், கலாநிதி எம் எல் ஹெல்புல்லா, முகமது ஷாலி நலீம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பான மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் இவ்வாறு தெரிவித்தார்.
තාවකාලිකව අත්හිටවලා ඊට පස්සේ ඕන පරිසර වාර්තාවක් කරලා මොකක් හරි කරලා අලුත් ඕන.
பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை ஒழிக்கப் போகின்றோம் என்கின்றார் jvp. இந்த நாட்டின் புத்த மதத்துக்கு முன்னுரிமை இருப்பது போல ஏனைய மதங்களுக்கு கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலுமென்றால் அதை முதலில் செய்யுங்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டில் அனைவரும் சமமானவர்கள் என்பதை கூறுங்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளருமான கோவிந்தன் கருணாகரம் ஜேவிபிக்கு சவால் விடுத்துள்ளார். மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள அவரது காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார்.
வடகிழக்கு சார்ந்த ஒரு தமிழருக்கோ ஒரு முஸ்லிமுக்கோ அவர்களது அமைச்சரவையிலே இடம் கொடுக்கவில்லை. வடகிழக்கில் இருந்து இன்று எத்தனை தமிழர்கள், எத்தனை முஸ்லிம்கள் அவர்களுடைய கட்சியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் இரண்டு தமிழர்களுக்கு இடம் கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லலாம். ஆனால் அந்த இரண்டு தமிழர்களும் வடகிழக்கை பூர்வீ பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல. நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள், இலங்கையர்கள் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்று கூறும் நீங்கள் புத்த சாசனத்திற்கு இந்த நாட்டிலே, புத்த மதத்திற்கு இந்த நாட்டிலே கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலும் என்றால் அதை முதல் செய்யுங்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டில் அனைவரும் சமம் சமமானவர்கள் என்பதை கூறுங்கள் என்று உங்களுக்கு சவால் விடுகின்றேன்.
இலங்கை இந்திய ஒப்பந்தம் மூலமாக உருவாக்கப்பட்ட பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் மூலமான மாகாண சபை முறைமையை முற்றுமுழுதாக நீக்கி மாகாண சபை முறைமை இல்லாமல் செய்யும் திட்டங்களை வகுத்துக் கொண்டிருப்பதாகவும் இலங்கை இந்திய ஒப்பந்தம் இலங்கை மக்களின் விருப்பத்துக்கு மாறாக இந்தியாவால் வலிந்து திணிக்கப்பட்டுள்ள ஒப்பந்தம் என jvp ரில்வின் சில்வா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட வெள்ள நிவாரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபனின் ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இன்று வரையான ரெண்டு வார காலப்பகுதியிலே அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு தசம் நான்கு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிகப்படியாக நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம் எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வெள்ளத்தினுடைய பாதிப்பு மிக அதிகமாக இம்முறை ஏற்பட்டிருக்கின்றது. அதனாலே எங்களுடைய மாவட்டத்திலே எண்பத்தி ரெண்டு பாதுகாப்பு நிலையங்களிலே பொதுமக்கள் தங்க வைக்கப்பட்டார்கள். இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்குரிய சமைத்த உணவு பிரதேச செயலாளர்களாலே வழங்கப்பட்டு வந்தது. தற்போதைய நிலையிலே மழை மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பாதுகாப்பு நிலையங்களிலிருந்து மக்கள் வெளியேறி தங்களுடைய வீடுகளிலே குடியேறி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் பத்து பத்தொன்பது பாதுகாப்பு நிலையங்களிலே அஞ்சூற்றி நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தைந்து பேர் தங்கியிருக்கின்றார்கள். இவர்களும் படிப்படியாக தங்களுடைய வீட்டிலே வெள்ளம் வடிந்தோடுகின்ற நிலைமையை கருத்திலே கொண்டு அவர்களும் மீண்டும் தங்களுடைய வீடுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
சுதேச மருத்துவ திணைக்களத்தின் கீழ் கடமையாற்றும் சமூக மருத்துவ உத்தியோகத்தர்களுக்கான ஐந்து நாள் செயலமர்வு கிளிநொச்சியில் நேற்று ஆரம்பமாகியது. சுதேச வைத்திய முறைமைக்கான தேசிய நிறுவனத்தின் யுனானி மருத்துவ பிரிவின் ஏற்பாட்டில் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் நிதி அனுசரணையில் குறித்த அமர்வானது கிளிநொச்சி கூட்டுறவு மன்றத்தில் நடைபெறுகின்றது.
விளக்கேற்றுமாறு காலை வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி இந்த ஒரு நிமிடம் மௌனம்.
தர்மபுரம் பகுதியில் நேற்றைய தினம் பெருமதிமிக்க கன்றெனும் நிலையில் இருந்த பசுமாடு ஒன்றை மேய்ச்சலுக்காக அயலவர் காணியில் கட்டி வைத்த பொழுது நேற்று முன்தினம் இரவு குறித்த சந்தேக நபர்கள் தனது குழுவினருடன் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான கன்றுண்ணும் நிலையில் இருந்த பசுமாட்டினை அதன் வயிற்றில் இருந்த கன்றுகளை எடுத்து வீசிவிட்டு இருபோடு இரவாக இறைச்சிக்காக வெட்டி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். கால்நடை உரிமையாளர் வேறு பகுதிக்கு தனது மாட்டினை மாற்றி கட்டுவதற்கு சென்ற பொழுது கால்நடையை காணவில்லை. உடனே கால்நடை உரிமையாளர் தர்மபுரம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை எடுத்து பல நாட்களாக மாடுகளை திருடி இறைச்சிக்காக விற்பனை செய்த கில்லாடிகள் சிக்கியுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் புளியம்பொக்கணை பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி கொண்டு செல்ல முற்பட்ட பன்னிரண்டு சிறிய கன்றுகள் லொரி மற்றும் உழவு இயந்திரம் மூலம் கொண்டு செல்லப்பட்ட முற்பட்ட நான்கு பேர் தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.